நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி நம்ம தோட்டத்து வயலில் வாழைக்கன்று நடவின் பொழுது பதிவு பண்ணுறேன். இரண்டு ரகம் நடவு செய்கிறோம். நேந்திரம் கன்று மற்றும் மொந்தன் கன்று இரண்டுமே ஐநூறு ஐநூறுன்னு ஒரு ஏக்கர் பரப்பளவில் நடப்போகிறோம். வாழை விவசாயத்தோட முதல் படியே நல்ல தரமான நோயற்ற கன்றுகளை வந்து தேர்ந்தெடுக்கணும். நம்ம கன்று பிடுங்கிறதுக்கு முன்னாடி வயலில் போயிட்டு நோயற்ற கன்று, அதாவது அந்த வயலில் எந்த நோயும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் இப்போ பார்க்குறது மொந்தன் கன்று. இதற்கு முன்னர் நம்ம வந்து வண்டி தரத்தில் கொட்டியிருந்தது வந்து நேந்திரம் கன்று. நம்ம மொத்தமாக ஐநூறு கன்று ஆயிரம் கன்றுன்னு காட்டுக்காரங்கள்ட்ட வாங்குறதுனால ஒரு கன்றின் விலை மூன்று ரூபாய் வரும். இதே செவ்வாழை போன்ற ரகங்கள் நான்கிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் வரும். அப்போதைய டிமாண்டை பொறுத்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தட்டுப்பாடு இருக்குதோ அதை பொறுத்து கன்றின் விலை மாறுபடும். அடுத்தபடி என்னென்னா அளவு வைக்கிறது. ஒரு ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்குமான இடைவெளி எவ்வளவு அளவு அப்படிங்கிறதுக்கு இதே வேலையை, அதாவது ரெகுலராக வாழைக்கன்று நடுவதற்குன்னே நம்ம ஊரில் வந்து ஆட்கள் இருப்பாங்க. அவங்க கரெக்டாக ஒரு அளவுக்கு ஒரு கயர் வச்சுருப்பாங்க. கரெக்டாக ஏழு அடிக்கு ஒரு கன்று வர மாதிரி. அதே மாதிரி நம்ம உழும்பொழுதும் வயலில் வந்து மூன்று அடி மூன்று அடி பாராக ஓட்டியிருக்கு. அதாவது ஒரு பார் விட்டு இன்னொரு பாரில் வாழைக்கன்றும் இடையில் ஊடு பயிராக பருத்தியும் நம்ம இந்த வயலில் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு வச்சு ஒரு அடையாளம் போட்டு போயிடுவாங்க. அதற்கப்புறம் நம்ம ஒரு குவியலாக கொட்டி வச்சுருக்கிற வாழைக்கன்று, அந்த வாழைக்கட்டைகளை எடுத்து அடையாளம் போட்ட இடத்துலலாம் கன்றுகளை வந்து பரப்புவாங்க. முக்கியமாக எல்லா அளவுலேயும், அதாவது பக்கவாட்லேயும் சரி நீள்வாக்குலேயும் ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்குமான இடைவெளி ஏழு அடி இருக்கிற மாதிரி தான் அளவு போட்டிருப்பாங்க. நம்ம வயலானது களிமண் பாங்கு, அதாவது களிமண் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும். அதனால் கடினத்தன்மை வாய்ந்தது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பட்டக்கடப்பாறைகளை வச்சு ஒரு அரை அடி குழி எடுத்து அந்த குழிக்குள்ளே தான் வாழைக்கட்டைகளை வந்து நடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் அடையாளம் போட்ட இடத்துல இருக்கிற குழியில், அதாவது ஒரு அரை அடி அரை அடிக்கு குழி எடுத்துகிட்டே போயிட்டு இருப்பாங்க. பின்னாடி அந்த ஆட்கள் வந்து உள்ள கன்றுகளை வந்து உள்ளே வச்சு வச்சு மண்ணை வச்சு மூடிட்டே வருவாங்க. இப்படி தான் நம்ம பகுதிகளில் நடுவாங்க. ரொம்ப ஆழமாக நட்டால் அடுத்து நம்ம இந்த விவசாயத்தை விட்டு வேறு விவசாயத்துக்கு மாறணும்னு நினச்சா வேர் பகுதி ரொம்ப ஆழமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இந்த அரை அடிக்கு நடுறதே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நான்கு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் டில்லர் வச்சு மண் அணைக்கிறதுனால ரொம்ப ஆழமாக நடலை அப்படின்னு நம்ம யோசிக்க தேவையில்ல. இப்போ நம்ம அந்த கடப்பாறையை வச்சு குழி போட்டு போன இடத்துல அடுத்து இன்னொரு அண்ணா வந்து கரெக்டாக அந்த மண்ணை எடுத்துட்டு கட்டைகளை உள்ளே வச்சு மண்ணை நிரப்பிடுவாங்க. பார்த்தா மேலே இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நீர் பாய்ச்சி ஒரு மூன்று மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வேர் பரவுனதுக்கப்புறம் இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா மண் வந்து கட்டைகளை சுற்றி நல்ல குவியல் மாதிரி குவிச்சு விட்டுருவோம். முடிஞ்ச வரைக்கும் அந்த வேர் பகுதி வந்து மண்ணில் இருக்கணும். பதினைந்துலேருந்து இருபது நாட்களில் நல்லா தளைஞ்சு குருத்துக்கள் வெளியே வர ஆரம்பிக்கும்.
கன்றுகளை நடவு செஞ்சு பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே உயிர் தண்ணி கொடுத்துடணும். உயிர் தண்ணினா முதல் நீர், அதாவது கன்று நடவு செஞ்சு நம்ம முதல் நீர். ஏன்னா வெயில் காலங்கிறனால கன்றுகள் வந்து ரொம்ப வாடி போயிடும். இப்போ நம்ம நேற்று சாயந்தரம் நட்டோம், இப்போ காலையில் அதிகாலையிலேயே வந்து நீர் பாய்ச்ச ஆரம்பித்தாச்சு. நல்ல முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல பாறை எல்லாமே நனையிற மாதிரி தான் வந்து நீர் பாய்ச்சணும். அப்போ தான் வெயிலில் ஓரளவுக்கு நல்ல, அதாவது சொட்டு நீர் அமைச்சிருந்தீங்கன்னா இன்னும் எளிதானது. ஆனால் நம்ம பகுதிகளில் நீரோட அளவு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குது. களிமண் பாங்கான பூமி, எப்போ வேணால் தண்ணி வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதுனால சொட்டு நீருக்கு பதிலாக ஃப்ளட் இரிகேட், அதாவது அப்படியே வெட்டி விட்டு தான் கட்டுது. கன்றை சுற்றி இருக்கிற மண்ணை ஓரளவுக்கு அமுத்தி விடுறதுனால என்னென்னா வேரோட்டத்துக்கு எளிதாக இருக்கும். வெப்ப காற்று அந்த துவாரம் வழியாக போகாது. ஏன்னா சிறு சிறு கட்டிகளுக்கு இடையில இருக்கிற துவாரம் வழியாக வெயிலில் அந்த வெப்ப காற்று போகும்போது வேர் வளர்ச்சி பாதிக்கும். அடுத்து கன்று தழைஞ்ச உடனே இன்னொரு காணொளி கொடுக்குறேன்.